பர்மா காலனி, பெருங்குடியில் இருக்க பர்மா காலனியில் தான் இன்றைக்கி இந்த கோயிலை தான் இன்றைக்கி நாங்கள் இருமுடி கட்ட போகிறோம். காலையில் இருமுடி கட்டுறதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நாங்கள் பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் லைவ் வந்து தொடரும். சரியாக 11 மணி 12 மணி ஆகும் லைவ் துவங்கிரும். கட்டுறதை பார்க்கலாம் உங்களுக்கு. பார்ப்போம் என்ன மாதிரி வேலைகள் நடந்து இருமுடி கட்டுறதுக்கான வேலைகள் என்னங்கிறத பார்ப்போம். சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. இது வந்து பிள்ளையார்ட அங்கே கருப்பு இருக்கார், கருப்புசாமி நம்மளோட ஃபேவரேட்டு. அப்புறம் நேற்று பொங்கல்லாம் வச்சு விடிய பொங்கல்லாம் வச்சாங்க. நம்மளோட சாமிமார் இருக்காங்க. சரிங்களா? நம்மளோட நெருப்புசாமி பட்டையும் கொட்டையுமா இருக்கார். அவர் தான் எங்கடா குருநாத் சாமி.
சுவாமியே சரணம் ஐயப்பா. அதுல கால வைக்கிற சாமி.
எதில் கலக்கு? கல்லில் தான் காணும். சாமிக்கு டேட்டா கொடுத்ததுலேருந்து அவர் ஃபோனில் வாக்கி டாக்கி கையில் வச்சுக்கிட்டு தான் இருப்பார். பாருங்கள், அம்மா சாமி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள், சாமி கும்பிட வரல, அவர் வாக்கி டாக்கி வச்சு ஃபோனை கிண்டிக்கிட்டே மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காரு சாமி. அம்மா சாமி பார்த்துக்கொள்ளுங்க. வீட்டுக்கு வந்தால் நல்லா கவனிங்க பூசாரியை. இன்னைக்கு தான் நெய் தேங்காய் கூட்டத்தான் இதெல்லாம் சாமியார் வந்திருக்காங்க, பூசைக்கு வந்திருக்கவங்க தான்.
பெட்ரோல் மட்டும் போட்டு
2025ஆ? அன்னைக்கு 2026, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ நெய் தேங்காய்க்கான இப்போ இது உள்ளுக்கு தேங்காய் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம கண்ணா குருசாமி பக்கத்தில் இருக்கார். அவர் பெரிய குருசாமி, மதுரை குருசாமி, அவர் குருவின் குரு. மறுபடியும் 12 மணி 1 மணிக்கு லைவ் துவங்கும். அதை பாருங்க, நேரடியாக பார்க்கலாம் உங்களுக்கு. இது ஒரு
மைக்க போட்டுக்கோ.
மையவா? சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம். கொப்பி ரைட்ஸ் அடிப்படும் நினைத்து போய்கிட்டு இருக்கு. சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம். கொப்பி ரைட்ஸ்.